அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆடி மாதத்தில் வரும் கருட பஞ்சமி அன்று விரதம் இருப்பது ஏன் என்பதை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த கருட பஞ்சமி ஜூலை 29 செவ்வாய்க்கிழமையில் வருது, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ அது விளக்கம் பார்த்தீங்கன்னா, பிரம்மதேவரின் மனைவியாக கசியபரின் 4 மனைவிகளுக்கு கத்ரு, வினதை என்ற இரு சகோதரர்கள் இருந்தார்கள். கத்ரு என்பவள் நாகர்களுக்கு தாயாகவும் வினதை அருணைக்கும் கருடனுக்கு தாயாகவும் விளைகிறார்கள். ஒருமுறை கத்ருக்கும் வினதைக்கும் விவாதம் வளர்ந்து போட்டியில் வந்து நின்றது. அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு தோற்றவர் அடிமையாக வேண்டும் என்று ஒப்பந்தத்தை வகுத்து கொண்டார்கள். போட்டி முடிவில் வினதை தோற்றுவிட்டார். அடிமையானதால் அவள் பெற்ற அருணன் கருடனும் அடிமையானார்கள். கருடன் கத்ருவுக்கும் அவளது பிள்ளைகளுக்கும் வாகனம் போலானார். இதனால் கருடன் மனமருந்தி தனது தாயை எப்படியாவது அடிமை வாழ்க்கையிலிருந்து மீட்க வேண்டும் என்று சபதம் கொண்டார். அப்போது கத்ரு கருடனிடம் தேவேந்திரமிருந்து அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தந்தால் அடிமைத்தனத்திலிருந்து மூவருக்கும் நிரந்தரமாக விடுதலை தருவதாக சொன்னால், கருடன் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வழி பிறந்தது என்று மகிழ்ச்சி அடைந்தார். தம் தாயை வணங்கி தெய்வலோகம் சென்றார். தேவலோகத்தில் காவல் புரிந்து கொண்டிருந்த தேவர்களுக்கும் கருடனுக்கும் இடையே கடும் போர் நடந்தது. இறுதியில் கருடன் வெற்றி பெற்று தேவேந்திரனை வணங்கி அவரிடம் இருந்து அமிர்த கலசத்தை பெற்று வந்து கத்திருடன் கொடுத்தார். மூவருக்கும் ஏற்பட்டிருந்த அடிமை வாழ்வு நீங்கி ஆனந்தமான வாழ்வு வாழ செய்தார் கருடன். அந்த கருடன் பிறந்த தினம் கருட பஞ்சமி என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளின் வாகனமாகவும் கொடியாகவும் விளங்கும் கருடனுக்கு உகந்த விரதம் ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி என்று அனுசரிக்கப்படுகிறது. கருட பஞ்சமி என்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் கணித வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். அதாவது நினைத்த வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். கருடனை போல பலசாலியாகவும் புத்திமானமாகவும் வீரனாகவும் மைந்தர்கள் அமைய திருமணமான பெண்கள் கருட பஞ்சமி என்று விரதம் இருந்து மேற்கொண்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பாக்கியம் ஏற்படும். அன்று ஆதிகேசவன் விக்கிரமனை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்கின்றார்.
வினதையின் மைந்தன் கருடனின் மாற்றான் தாய் கத்ருவின் மைந்தர்களே தானே நாங்கள். அவர்கள் செய்த சூழ்ச்சினால்தானே வினதனை அடிமையாக இருக்க நேர்ந்தது. அன்னையின் அடிமைத்தனம் களைய கருடன் தெய்வலோகம் சென்று அமிர்தம் கொண்டு வர நேர்ந்தது. அப்போதுதான் பெருமாளுடன் கருடனும் போரிடும் வாய்ப்பும் வந்தது. பின் பெரிய திருவடியாக எப்போதும் பெருமாளை தாங்கும் பாக்கியமும் அந்த கருடனுக்கு கிடைத்தது. எனவே கருட பஞ்சமி அன்று ஆதிகேசவன் விக்கிரகம் வைத்து பூஜை செய்யப்படுவது ஐதீகம். மேலும் கருடனின் உடல் 8 ஆபரணமாக விளங்குவதையும் அஷ்டநாகங்களே கருட பஞ்சமி என்று கௌரி அம்மனை நாகவடியில் அலங்கரித்து நோம்பிருந்து பூஜை செய்தால் மிகவும் நல்லது நடக்கும் என்பது சாஸ்திர கருத்து, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் விரதம் இருக்க முறை பார்த்தீங்கன்னா, கருட பஞ்சமி என்று வீட்டில் தூய்மை செய்து மாவிலை தோரணம் கட்டி அன்னை கௌரியை பூஜிக்க வேண்டும். கௌரி அம்மன் நாகத்தின் உருக்கொண்டு வருவதாக ஐதீகம். நம்முடைய சக்திக்கு தகுந்தாற்போல் வெண்கலம், செம்பு அல்லது வெள்ளி உலோகத்தின் சிறு நாக உருவத்தை வைத்து வணங்கலாம். முதலில் முழு முதல் கடவுள் விநாயகரை பூஜை செய்த பின் ஒரு சிறிய தட்டில் நாக உருவத்தை வைத்து மஞ்சள் குங்குமம் தரித்து பூக்களால் அஷ்டோத்திரங்களை கூறி பூஜிக்க வேண்டும். பின்பு பசும்பால் ஊற்றி வணங்க வேண்டும். நைவேத்தியமாக பால் கொழுக்கட்டை பாயாசம் செய்து வைத்து தூபம் தீபம் கற்பூர ஆரத்தி ஏற்றி வணங்குதல் சிறப்பான பலனை தரும். மாலையில் அம்மன் கோயிலில் உள்ள புற்றுக்கு பசும்பாலும் நைவேத்தியமாக பால் கொழுக்கட்டையும் பாயாசம் படைத்து வணங்க வேண்டும். கருட பஞ்சமின் பூஜை செய்த பின் நாக உருவத்துக்கு நோன்பு கயிறு சாற்றிவிட்டு வீட்டில் உள்ள பெண்கள் நோன்பு கயிறு கட்டி கொண்டால் வாழ்க்கையில் அவங்க அனைத்து மகிழ்ச்சிகளும் பெற்று மாங்கல்ய பலத்தோடு சிறப்பான வாழ்க்கைகள் வாழ்வாங்க என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கிறது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.